தேர்தல் வருது, எப்படி பணி செய்ய வேண்டும்னு உங்களுக்கு அத்தனை பேருக்கும் தெளிவாக தெரியும். வீடு வீடாக திண்ணையாக போய் வீட்டுக்குள்ளே போய் பிரச்சாரம் செய்யணும் பெண்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதை நிச்சயமாக நம்மளால் போகக்கூடிய அளவுக்கு மற்றவர்களால் அந்த பணியை செய்ய முடியாது. ஆனால் அதையும் தாண்டி சின்ன கூட்டங்கள், உங்களுக்கு தெரிந்த பெண்கள் ஒரு 50 பேர், அவங்கள அழைச்சு கூட்டங்கள், தெருமுனை கூட்டங்கள் மகளிருடைய அணியின் சார்பிலே. இங்கே நீங்களே நிறைய பேர் ரொம்ப அழகாக பேசுனீங்க மேடையில். யாரையும் கூப்பிட்டு கூட பேச வேண்டாம், நீங்கள் உங்களுக்கு தெரிந்து அங்கே இருக்கக்கூடிய தெளிவாக கருத்துக்களை நல்லா முன்வைக்கக்கூடிய பெண்களுக்கு வாய்ப்புகளை கொடுத்து, ஏன்னா நமக்கு நம்ம தான் வாய்ப்பு கொடுப்போம் இல்லையா? நல்லாவே. ஏன்னா நான் பல பேர் பேசும்பொழுது கேட்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கு, அவ்வளோ தெளிவாக பேசுறீங்க. இவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடிய வகையில சின்ன கூட்டங்களை வந்து நீங்களே வந்து ஏற்பாடு செய்து அந்த கூட்டங்களின் வழியாக கட்சியுடைய செய்திகளை கொண்டு போய் சேர்க்கணும். அதை விட ஒரு முக்கியமான விஷயம் வந்து இந்த பாஜக வந்து கைத்தேர்ந்த ஒரு திறமை வச்சிருக்காங்க. அது என்னன்னா பொய் பிரச்சாரம். எல்லாருக்குமே தெரியும், மேல இருந்து கீழே வரைக்கும் அதை வந்து பிரமாதமா செய்வாங்க. நடக்கவே நடக்காத இல்லாத ஒரு விஷயத்தை அது நடந்ததா அதை உருவகப்படுத்தி அதை வந்து திரும்ப திரும்ப வாட்ஸ்அப்பில், சோசியல் மீடியாவில், பத்திரிகையாளர்கள் முன்னால் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நேற்று கூட வந்து பிரதமர் அவர்கள் பேசும்பொழுது நம்மளை விமர்சனம் பண்ணி பேசியிருக்கிறார். வந்து 10 வருஷம் யூபிஏ கவர்மெண்ட்ல செய்யாத ஒன்று, அதாவது தூத்துக்குடியில் வந்துட்டு அந்த போர்ட்டோட அவுட்டர் ஹார்பர் அது வந்து உருவாக்குவதற்கு நாங்கள் தான் அதை செஞ்சுருக்கோம், 10 யூபிஏ கவர்மெண்ட்டில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் முதல்ல வந்து அறிவித்தது 12, 13வது பட்ஜெட்டில், அந்த ஆண்டுக்கான பட்ஜெட்டில் ப. சிதம்பரம் அவர்கள் நிதியமைச்சராக இருந்தபொழுது கிட்டத்தட்ட 23,400 கோடிக்கு மேலே அதுக்கான பட்ஜெட் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அறிவிப்பு வருகிறது. அதுக்குள்ள ஆட்சி மாற்றம் வந்ததுனால அதை நம்மால் தொடர முடியாத ஒரு சூழ்நிலை. முதல் பட்ஜெட், பிஜேபியோடைய முதல் பட்ஜெட்டில் அருண்ஜேட்லி அவர்கள் நிதியமைச்சராக இருக்கும் பொழுது அதுக்கு பணம் ஒதுக்கீடு ஃபர்ஸ்ட் ஃபேஸாக கிட்டத்தட்ட 11,000 கோடி வந்து அறிவிக்கப்படுகிறது. அறிவிக்கப்பட்டு எத்தனையோ பட்ஜெட் வந்துருச்சு, தேர்தல் வந்துச்சு, அடுத்த தடவை வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். வரக்கூடிய இந்த ஆண்டு தேர்தலுக்கு முன்னால் தான் அதுக்கு அடிக்கல் நாட்டப்படுகிறது. 7,000 கோடி ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். அதனால யார் ஸ்டிக்கர் ஓட்டுறா, யார் அரசியல் செய்கிறா, யார் வந்து கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் இருக்கிறார்கள் என்பதை நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா திட்டத்தையும் நிறைவேற்றிட்டோம் நாங்கள். எய்ம்ஸே இன்னும் கண்ணிலேயே பார்க்கல, மதுரை எய்ம்ஸு. அது மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடி நைப்பர், நானே போய் ஃபைனான்ஸ் செக்ரட்டரியை பார்த்து அந்த என் தொகுதி இல்லைனாலும் அந்த நைப்பருக்கு பணம் கொடுத்து அதை கட்ட ஆரம்பிங்கன்னா இது வரைக்கும் வரல. என் தொகுதியில் சிப்பெட் அதை கெஞ்சி கெஞ்சி கொண்டு வந்தோம், இது வரைக்கும் பண ஒதுக்கீடு செய்யவில்லை. 5 வருஷம் ஆக போகுது. இது மாதிரி உங்களை சுற்றி எத்தனையோ இருக்கும். அந்த 15,000 கொடுக்குறேன் நாங்கள் எல்லாரோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு. 15 லட்சம் மன்னிக்கணும், 15,000 வரலல்ல. அதனால் அது 15 லட்சம் ஒரு வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு இளைஞர்களுக்கு இளம் பெண்களுக்கு வேலை வாய்ப்பு. இது வரைக்கும் யாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுத்ததா தெரியல. தமிழ்நாட்டை தேடித்தான் நாங்கள் யூபியில் இருக்கவங்கெல்லாம் வேலை வாய்ப்புக்கு வந்து கோவிட்ல எப்படி திருப்பி கூட்டிட்டு போகிறதுக்கு கூட வழி இல்லாமல் அவர்கள் நடந்து குடும்பத்தோடு குழந்தைகளோடு எல்லாத்தையும் தூக்கிட்டு நடந்து போன அந்த கண்ணீர் கதைகளை நாம் பார்த்தோம். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய பல பெண்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கலாம். இதுவும் அதுவும் அரசியலாக கலக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் கோயிலுக்கு போகிறதோ சர்ச்சுக்கு போகிறதோ மாஸ்க்குக்கு போகிறதோ எதை நம்புறதோ நம்பாமல் இருக்கிறதோ உங்களுடைய தனிப்பட்ட விஷயம் இல்லையா? இதுக்கு வேற யாரும் அதில் குறுக்கிடுறதுக்கோ அதில் கருத்து சொல்கிறதுக்கோ அவசியம் இல்லை. அது உங்களுடைய தனிப்பட்ட விஷயம். பேசலாம், இது வந்து மூட நம்பிக்கையா, இது வந்து தேவையா, இது வந்து பெண்களை வந்து முடக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையா, இது ஜாதியை வலியுறுத்தக்கூடிய ஒரு நம்பிக்கையா அப்படிங்கிற அந்த கான்வர்சேஷன் டிபேட் இருக்கணும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்த கடவுளை நான் காப்பாத்துறேன், வேற யாரும் காப்பாத்தலைன்னு சொல்லி வரவங்க யாரையுமே நீங்க நம்பக்கூடாதுங்கிறத நம்ம மட்டும் இல்லை, மற்ற பெண்களுக்கு, மற்ற இடங்களிலே இருக்கக்கூடிய சகோதரர் சகோதரிகளுக்கு நாம் எடுத்து சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. ஏன்னா பெரும்பான்மை மக்கள் அவங்களெல்லாம் காப்பாத்துறோன்னு வாங்க. பெரும்பான்மை மக்களாக இருக்கக்கூடிய அந்த பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகையாக தருவது பிஜேபி அரசாங்கம் இல்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால இந்த பெரும்பான்மை மக்கள் படிக்கணும்னு பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஹிந்து பெண்களாக இருக்கட்டும், ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கட்டும், ஒடுக்கப்பட்டவர்கள் தான் அதிகம் இல்லையா? பிசி, SC, ST, இதுதான் அதிகம். இவங்க படிக்கணும் அப்படின்னு காலேஜ் கட்டினது நம்ம தலைவர் கலைஞர் அவர்கள் இல்லையா? அவங்க படிக்கிறதுக்கு ரிசர்வேஷனுக்காக சண்டை போட்டது திராவிட இயக்கம் தந்தை பெரியார் அவர்கள். அதனால பெரியார் இந்துக்களுக்கு எதிரானவர்கள் இல்லை. நம்ம படிக்க கூடாதுன்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க தான் இந்துக்களுக்கு எதிரானவர்கள். நம்ம படிக்க கூடாதுங்கிறதுக்காக நீட்டை கொண்டு வராங்க இல்லையா, அவங்க தான் பெரும்பான்மை மக்களுக்கு எதிரானவர்கள். நம்ம பிள்ளைங்க படிக்க கூடாதுன்னு புதிய கல்விக் கொள்கை அதை கொண்டு வந்து எல்லாத்துக்கும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்க போறேன்னு சொல்றாங்கல்ல, அவங்க தான் மக்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள், எல்லா சமூகங்களையும் சார்ந்த எல்லா மதங்களையும் சார்ந்த மக்களுக்கு எதிரானவர்கள் அவங்க தான்.